வணக்கம் viewers, welcome to ANS 24/7 Tamil channel. ANS 24/7 Tamil சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் இந்த சேனல் உண்டான அப்டேட்டு உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ராஜராஜ சோழனின் மகன் ரவீந்திர சோழனை எப்படி ராஜராஜ சோழன் கொன்றான், இதை பற்றித்தான் இந்த வீடியோ தொகுப்பு. ராஜராஜ சோழனுக்கு மனைவிகள் பலர் இருந்தனர். அவர்களில் உலோக மாதேவியாரும் பஞ்சவன் மாதேவியாரும் பட்டத்து அரசியாக கருதப்பட்டனர். இவர்களில் பஞ்சவன் மாதேவிக்கு பிறந்த ராஜேந்திர சோழனே அடுத்த பட்டத்துக்கு வந்தவர். இவர்தான் மன்னர் ராஜராஜ சோழனின் மூத்த மகன். இளைய மகன் பெயர் ரவீந்திர சோழன். இவன் தனது சகோதரன் ராஜேந்திர சோழனுக்கு எதிர்மறையான குணங்களை கொண்டவன். பெண் பித்தர், சபல புத்தி உள்ளவர் என்று கூட சொல்லலாம். ஆனால் இவனை பற்றிய செய்திகள் எந்த கல்வெட்டுகளிலும் செப்பேடுகளிலும் பதியப்படவில்லை. அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். ஆனால் ஆனைமங்கலம் செப்பேடுகளில் ராஜராஜ சோழனுக்கு இரண்டாவது மகன் இருந்ததை உறுதி செய்கிறது. ராஜராஜ சோழனின் மனைவிகளில் ஒருவரான சிவகாமி மாதவியாரிடம் ரவீந்திர சோழன் கள்ள உறவு கொண்டதனால் அதை கேள்வியுற்று ராஜராஜ சோழன் ரவீந்திர சோழனை இருக்கும் இடமில்லாமல் அழித்து எறிந்து விட்டதாக சில வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இதை உறுதி செய்வது போன்ற கல்வெட்டு தொகுப்பு அண்மையில் ஒன்று கிடைக்கப்பட்டது. அவை 1902-ஆம் ஆண்டு சேர்க்கப்பட்ட கல்வெட்டு தொகுதியாகும். அதில் தங்கள் அம்மைக்கு தாமே மணாளனாக, அதாவது தன் தாயுடன் உடல் உறவு கொண்டவன் என்ற பொருளில் ரவீந்திர சோழனை பற்றி குறிப்பிடுகிறது அந்த கல்வெட்டு செய்தி. இந்த வீடியோ பற்றி உங்கள் சஜஷனை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறந்துடாம ANS 24/7 Tamil channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ்களாக போஸ்ட் பண்ணுங்க. உங்கள் எண்ணங்களும் நல்ல எண்ணங்களும் பிரதிபலிக்கட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.